அஜினமோட்டோ அப்படிங்கிறது ஒரு ஜப்பானிய கம்பெனியுடைய பேர். இந்த கம்பெனி தான் முத முதல்ல மோனோசோடியம் குளூட்டமேட் அப்படிங்கிற சுவை ஊட்டியை தயார் பண்ணி விற்றாங்க. அதுலேருந்து இந்த சுவையூட்டிக்கு அஜினமோட்டோன்னு கம்பெனி பேர் சொல்லப்படுது. குளூட்டமேட் அப்படிங்கிறது இயற்கையாகவே பல உணவுகள், அதாவது தக்காளி, காளான், சோளம், பட்டாணி, பால், மீன், முட்டை, இறைச்சியில் இருக்கிற ஒரு அமினோ அமிலம் தான். இந்த அஜினமோட்டோங்கிறது இந்த குளூட்டமிக் அமிலத்துடைய சோடியம் உப்பு தான். இதை எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, பெரும்பாலும் கரும்பு, பீட்ரூட், சோளம், மரவள்ளிக்கிழங்கு போன்ற பொருட்களை மாவாக்கி அதிலிருந்து குளுக்கோஸை பிரித்து எடுக்கிறாங்க. இந்த குளுக்கோஸ் மொலாசஸை மிகப்பெரிய தொட்டிகளில் போட்டு அதோட காரின் பாக்டீரியம் குளூட்டாமிக்கம் அப்படிங்கிற மைக்ரோப்ஸ் நுண்ணுயிரிகளை சேர்க்குறாங்க. இந்த கலவையை ரெண்டு நாளைக்கு நல்லா நொதிக்க விடுறாங்க. நொதிச்ச உடனே குளூட்டமிக் அமிலம் உருவாகுது. அதை பிரித்து நிறத்தை நீக்கி வடிகட்டி சுத்திகரிக்கிறாங்க. அதோட சோடியம் ஹைட்ராக்சைடு சேர்க்கப்பட்டு மோனோ சோடியம் குளூட்டமேட் கரைசல் தண்ணியாக கிடைக்கிது. இதை கான்சன்ட்ரேஷன் டேங்குகளில் போட்டு நல்லா படிக வடிவமாக்கி காய வச்சு பேக் பண்ணி விற்பனைக்கு அனுப்புகிறாங்க. முன்னாடி இது கடல் பாசிலேருந்து தயாரிக்கப்பட்டுச்சு. இப்போது இது இந்த ஃபெர்மெண்டேஷன் நொதித்தல் முறையில் தான் தயாராகுது. இது யுமாமி அப்படிங்கிற ஏழாவது சுவையை வழங்குது. Biryani, fried rice, fast food, noodles, பதப்படுத்தப்பட்ட உணவுகள் போன்றவற்றில் சுவையை அதிகப்படுத்துறதுக்காக சேர்க்கப்படுது. இதை உலக சுகாதார நிறுவனமும் அமெரிக்காவுடைய எஃப்டிஏ நிறுவனமும் பொதுவாக பாதுகாப்பானது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மிதமான அளவில் பயன்படுத்துறது நல்லது. ஒரு வாரத்துக்கு ஐந்து கிராம் அளவுக்கு மட்டுமே இதை பயன்படுத்தினா நாம் சுவையையும் உடலையும் காத்துக்க முடியும்.